ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து லைனிங் ப்ளவுஸு. லைனிங் வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ப்ளவுஸு ஒரே கட்டிங்கில் மடித்து போட்டிருக்கேன். இதில் இப்போ என்ன டிப்ஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஏழு வந்து ஸ்லீவுக்காக கீழே மடித்து போட்டிருக்கேன். மேலே என்ன எப்படி இருக்குன்னா பாருங்கள், ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு லைனிங் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது பாருங்கள், ஒரு மீட்டர் மேலே அதிகமாகவே இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒவ்வொன்று ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் ஸ்லீவுக்கு வந்து கரெக்டாக நான் வந்து மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன். இது இதில் என்ன டிப்ஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இப்படி மடித்து என்ன தான் கவனித்து கரெக்டாக நம்ம மடித்து போட்டாலுமே இதில் என்ன என்னது நீங்கள் வந்து கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தப்பு பண்ணுற விஷயம் என்னென்னா, எல்லாத்துக்கும் அப்படி வராது. இப்போ வந்து ஸ்லீவுக்கு நான் வந்து மடித்து போடுறேன். இப்போ இந்த ஸ்லீவுக்கு வந்து இப்படி மடித்து போடுறேன்னா, மடித்து போட்டு நான் இந்த ஒன் போல் மார்க் பண்ணி ஒன் போல் இப்படி மடித்து போடுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் மார்க் பண்ணிடுவேன். அப்போ என்ன ஆகுனா, இது மொத்தமாக இத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்ம எந்த ப்ளவுஸ் மடித்து போட்டோமோ அதை எடுத்துட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சிசர் கூட போதும் தான், இருந்தாலும் ஸ்கேல் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி வச்சு இப்படி இப்படி உள்ளே அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்படி அழுத்துனீங்கன்னா என்ன ஆகும்னா, நம்ம வந்து கரெக்டாக எல்லா துணியும் நமக்கு வந்து வந்திருக்கா அப்படிங்கிறது, இந்த இடத்துல எல்லா துணியும் வந்திருக்கா அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறதுக்கு தான். சிலவங்க அந்த புதுசாக கட் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மடிக்கும் போது இங்கே துணி இருக்கும், இங்கே பாதி துணி இருக்கும், ஒன் போல் வராது. அதனால் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி இப்படி ஸ்கேலை எடுத்து இந்த பாருங்க, இப்படி உள்ள இப்படி விட்டு விட்டு இப்படி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இதை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணி கீழே ஒன்று போல் பிசரெல்லாம் கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.